Praise the Lord. கைப்பை அடையாளப்பூர்வமாக எதை குறிப்பிடுகிறது? முதலாவது அது மன்னிப்பை குறிப்பிடுகிறது. யோபு பதினாலு பதினேழு, என் மீறுதல் ஒரு கட்டாய் கட்டப்பட்டு என் அக்கிரமம் ஒருமிக்க சேர்க்கப்பட்டு ஒரு பையிலே போடும் மூட்டை போட்டப்பட்டிருக்கிறது என்கிறாங்க. பண்டைய உலகில் ஆவணங்கள் மற்றும் முக்கியமான பொருட்கள் பாதுகாப்பாக வைப்பதற்கு அவர் பையிலே போட்டு சீல் வைப்பாங்க. யோபு தன்னுடைய பாவங்கள் தனக்கு எதிராக அத்தாட்சி கொடுக்க கொடுக்காதபடிக்கு தேவன் அவருடைய பார்வை விட்டு விலக்கி வைப்பார் நம்புகிறாரு. நம்ம இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இரண்டாவது உண்மை உள்ள நீதி. நீதிமொழிகள் பதினாறு பதினொன்று, சுமுத்திரையான நிறைக்கோலும் தராசும் கர்த்தருடையது, பையில் இருக்கும் நிறைக்கல் எல்லாம் அவருடைய செயல். வியாபாரிகள் இரண்டு ஜோடி எடையுள்ள கற்களை பயன்படுத்துறாங்க, ஒன்று வாங்குவதற்கு மற்றொன்று விற்பதற்கு. அப்படியாக பிறரை ஏமாற்றுறாங்க. ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மனித எண்ணமாக இருந்தாலும் தேவனின் நீதி இருதயத்தில் வெல்லும். மூன்றாவது உண்மையான செல்வம். உங்களுக்கு உள்ளதை விற்று பிச்சை கொடுங்கள், பழையவே போகாத பணப்பையை குறையாத பொக்கிஷை பரலோகத்தில் உங்களுக்கு சம்பாதித்து வையுங்கள்.